வணக்கம், Cradle to Cremation YouTube சேனலுக்கு வருக வருக என்று உங்களை வரவேற்கின்றேன். இன்று இந்தியாவின் கடல் புல்களின் கண்கவர் உலகத்தை ஆராய ஒரு நீருக்கடியில் சாகச பயணம் மேற்கொள்ளப் போகிறோம். நான் உங்கள் Cradle to Cremation YouTube தொகுப்பாளர் டாக்டர் கே வெங்கடராமன். இந்த அற்புதமான பயணத்தின் மூலம் நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன். சரி, வாருங்கள், உள்ளே நுழைவோம். ஆமாம், கடல் புல்கள் என்றால் என்ன உங்களுக்கு தெரியுமா? கடல் புல்கள் என்பது ஆழமற்ற கடலோர நீரில் வளரும் நீருக்கடியில் உள்ள தாவரங்களின் புல்வெளிகள். அவை இந்தியா உட்பட உலகம் முழுவதும் மிதமான மற்றும் வெப்பமண்டல பகுதிகளில் மட்டுமே காணப்படுகின்றன. உலகளவில் அறுபதுக்கும் மேற்பட்ட கடல் புல் இனங்கள் உள்ளன. மேலும் இந்தியா ஹாலோபிலா ஓவலிஸ், ஹாலோபிலா ஸ்டிபுலேசியா மற்றும் தலசியா ஹெம்பிரிச்சி உள்ளிட்ட பல இனங்களுக்கு தாயகமாக உள்ளது. நமது பெருங்கடல்களின் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் கடல் புல் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை சிறிய மீன்கள் மற்றும் முதுகெலும்பில்லாத விலங்குகள், டூகோங் போன்ற பெரிய கடல் பாலூட்டிகள் வரை பல்வேறு வகையான கடல்வாழ் உயிரினங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடத்தை வழங்குகின்றன. கடல் புல் வண்டல்களை நிலைப்படுத்தவும், அரிப்பை தடுக்கவும், நீரின் தரத்தை பராமரிக்கவும் உதவுகின்றன. அவை கடலின் சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒரு முக்கிய பகுதியாகும். மேலும் அவற்றின் இழப்பு கடல் பல்லுயிர் பெருக்கத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தும். இந்தியாவின் கடலோர சுற்றுச்சூழல் அமைப்புகளின் பல்லுயிர் பெருக்கத்தை பராமரிப்பதில் கடல் புல் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்தியாவின் பல்லுயிர் பெருக்கத்திற்கு கடல் புல்களின் சில முக்கிய பயன்பாடுகள் இங்கே உங்களுக்காக. ஒன்று. கடல்வாழ் உயிரினங்களுக்கான வாழ்விடம். மீன், முதுகெலும்பில்லாத உயிரினங்கள் மற்றும் நுண்ணுயிரிகள் உட்பட பல்வேறு வகையான கடல்வாழ் உயிரினங்களுக்கு கடல் புல் வாழ்விடத்தை வழங்குகின்றன. இரண்டு. மீன்களுக்கான முட்டையிடும் இடங்கள். கடல் புல் பல மீன் இனங்களுக்கு முட்டையிடும் இடங்களாக செயல்படுகின்றன, இளம் மீன்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவை வழங்குகின்றன. மூன்று. உணவு ஆதாரம். கடல் ஆமைகள், டூகாம், சீ ஹார்ஸ், பைப் ஃபிஷஸ், நண்டுகள், கடல் வெள்ளரி, நட்சத்திர மீன்கள் மற்றும் பல வகை மீன்கள் உட்பட பல கடல் விலங்குகளுக்கு கடல் புல் உணவு மூலமாகும். நான்கு. தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பு. கடல் புல் பல கடல் விலங்குகளுக்கு வேட்டையாடுபவர்களிடமிருந்து தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பை வழங்குகின்றன. ஐந்து. நீர்த்தர பராமரிப்பு. அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வண்டல்களை உறிஞ்சுவதன் மூலம் கடல் புல் நீரின் தரத்தை பராமரிக்க உதவுகின்றன. ஆறு. கடலோர பாதுகாப்பு. கடல் புல் வண்டல்களை நிலைப்படுத்தி அலை நடவடிக்கைகளை குறைப்பதன் மூலம் கடற்கரைகளை அரிப்பிலிருந்து பாதுகாக்க உதவுகின்றன.
ஏழு. கார்பன் பிரித்தெடுத்தல். கடல் புல் முக்கியமான கார்பன் மூழ்கிகளாகும். அவை வளிமண்டலத்திலிருந்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி அவற்றின் உயிரி மற்றும் வண்டல்களில் சேமிக்கின்றன. எட்டு. வணிக மீன்பிடித்தலை ஆதரிக்கிறது. கடல் புல் மீன்பிடியால் குறிவைக்கப்படும் பல மீன் இனங்களுக்கு வாழ்விடத்தை வழங்குவதன் மூலம் வணிக மீன்பிடித்தலை ஆதரிக்கின்றன. ஒன்பது. பல்லுயிர் பெருக்கத்தை பராமரிக்கிறது. கடல் புல் பரந்த அளவிலான கடல் உயிரினங்களுக்கு வாழ்விடத்தை வழங்குவதன் மூலம் பல்லுயிரியலை பராமரிக்க உதவுகின்றன. பத்து. சுற்றுச்சூழல் சுற்றுலாவை ஆதரிக்கிறது. சுற்றுலா பயணிகளுக்கு ஆர்வம் உள்ள பல கடல் உயிரினங்களுக்கு வாழ்விடத்தை வழங்குவதன் மூலம் கடல் புல் சுற்றுச்சூழல் சுற்றுலாவை ஆதரிக்கின்றன. இந்தியா கடல் புல்களின் மகத்தான பன்முகத்தன்மையை கொண்டுள்ளது. அதன் கடலோர நீரில் பல இனங்கள் காணப்படுகின்றன. மன்னார் வளைகுடா, கட்ச் வளைகுடா, அந்தமான் மற்றும் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவுகள் ஆகியவை கடல் புல் காணப்படும் சில முக்கிய இடங்களாகும். இந்தியாவில் உள்ள உள்ளூர் சமூகங்களின் வாழ்வாதாரத்தில் கடல் புல் ஒரு முக்கிய பகுதியாகும். பல சமூகங்கள் உணவு, தங்குமிடம் மற்றும் வருமானத்திற்காக கடல் புற்களை நம்பியுள்ளன. கடல் புல்களின் மகத்தான பன்முகத்தன்மை முக்கியத்துவம் இருந்தபோதிலும் கடல் புல் நமது நாட்டில் ஏராளமான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றன. மாசுபாடு, கடலோர மேம்பாடு மற்றும் காலநிலை மாற்றம் ஆகியவை கடல் புல்களின் வாழ்விடங்களை சேதப்படுத்தவோ அல்லது அழிக்கவோ முடியும் என்பதால் அவை அனைத்தும் நமக்கு முக்கிய கவலைகளாகும். இந்த முக்கியமான சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்க அரசாங்கம், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து செயல்படுகின்றன. நமது நாட்டில் கடல் புல் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்திற்கான பயன்பாடுகளுக்கான குறிப்பிட்ட எடுத்துக்காட்டுகள் இப்போது உங்களுக்காக. ஒன்று. ஹாலோபிலா ஓவலிஸ். இந்த கடல் புல் இனம் மன்னார் வளைகுடாவில் காணப்படுகிறது மற்றும் வணிக ரீதியாக முக்கியமான பல மீன் இனங்களுக்கு வாழ்விடத்தை வழங்குகிறது. இரண்டு. தலசியா ஹெம்பிரிச்சி. இந்த கடல் புல் இனம் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் காணப்படுகிறது மற்றும் கடல் ஆமைகள், டுகங் உட்பட பல கடல் விலங்குகளுக்கு வாழ்விடத்தை வழங்குகிறது. மூன்று. ஜோஸ்டெரா முல்லேரி. இந்த கடல் புல் இனம் மகாராஷ்டிராவின் கடலோர நீரில் காணப்படுகிறது மற்றும் வணிக ரீதியாக முக்கியமான இனங்களான முகில் செபாலஸ் உட்பட பல மீன் இனங்களுக்கு வாழ்விடத்தை வழங்குகிறது. உலகின் மிகப்பெரிய கடல் புல் ஒன்றை ஆஸ்திரேலியாவின் விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். கடலில் வாழும் இந்த புல் நூற்று எண்பது சதுர கி மீ தொலைவுக்கு பரவி இருக்கிறது. சுமார் நாலாயிரத்து ஐநூறு ஆண்டுகளாக இந்த புல் கடலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக கடலில் வாழும் புல்கள் இரண்டு வகையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. ஆணும் பெண்ணும் சேர்ந்து புதிய மரபணு சேர்க்கை மூலம் விதைகளை உருவாக்கி புதிய செடிகளை உருவாக்குகின்றன.
மற்றொன்று புல்களின் வேர்கள், தண்டுகள் மூலம் புதிய செடிகளை உருவாக்குகின்றன. நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆஸ்திரேலியாவின் இந்த கடல் புல்வெளி ஒரே செடி அல்ல, கோடிக்கணக்கான செடிகள் கொண்ட மிகப்பெரிய கடல் புல்வெளி. ஆனால் இவை ஒரே ஒரு விதையிலிருந்து உருவானவை. இந்த செடி தன்னைத்தானே படியாக்கம், அதாவது குளோனிங் செய்து கொண்டு சுமார் நாலாயிரத்து ஐநூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறது. பருவநிலை மாற்றம் காரணமாக இந்த கடல் புல்வெளியின் பரப்பு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட தற்போது குறைந்து வருகிறது. கடலில் ஏற்படும் சூறாவளி, கடல் நீரின் வெப்பம் அதிகரித்தல் ஆகிய காரணங்களால் பத்தில் ஒரு பகுதி கடல் புல்வெளி படுகை அழிந்துவிட்டது. புல்வெளி மட்டுமன்றி பெரும்பாலான தாவரங்கள் பருவநிலை மாற்றம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் கடலோர சுற்றுச்சூழல் அமைப்புகளின் பல்லுயிர் பெருக்கத்தை பராமரிப்பதில் கடல் புல் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளின் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவற்றின் பாதுகாப்பு அவசியம். நமது நாட்டில் கடல் புல்லை பாதுகாக்க அரசு பல பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஒன்று. பாதுகாக்கப்பட்ட பகுதிகள். கடலோர மாநிலங்கள் மற்றும் தீவுகளில் உள்ள நூற்று முப்பது கடல்சார் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை அரசாங்கம் அறிவித்துள்ளது. மேலும் நூற்று ஆறு கடலோர மற்றும் கடல்சார் தளங்களை முக்கியமான கடலோர மற்றும் கடல்சார் பல்லுயிர் பகுதிகளாக அடையாளம் கண்டுள்ளது. இரண்டு. சட்டம். கடலோர ஒழுங்குமுறை மண்டலம் அதாவது கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் அறிவிப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு போன்ற சட்டங்கள் கடல் புல் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாப்பதற்கான ஒரு கட்டமைப்பை வழங்குகின்றன. மூன்று. பாதுகாப்பு திட்டங்கள். அரசாங்கம் ஒரு தேசிய கடல் ஆமை செயல் திட்டத்தை வெளியிட்டுள்ளது மற்றும் கடல் புல் வாழ்விடங்களுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்ட கோங்களுக்கான பாதுகாப்பு திட்டத்தில் செயல்பட்டு வருகிறது. நான்கு. ஆராய்ச்சி மற்றும் கண்காணிப்பு. கடல்சார் வாழ்க்கை வளங்கள் மற்றும் சூழலியல் மையம் C M L R E போன்ற நிறுவனங்கள் கடல் புல் சுற்றுச்சூழல் அமைப்புகளை நன்கு புரிந்து கொண்டு நிர்வகிக்க ஆராய்ச்சி மற்றும் கண்காணிப்பு திட்டங்களை நடத்தி வருகின்றன. ஐந்து. சமூக ஈடுபாடு. கடல் புல் பாதுகாப்பின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் பாதுகாப்பு முயற்சிகளில் மக்களை ஈடுபடுத்தவும் உள்ளூர் சமூகங்கள், மீனவர்கள் மற்றும் பிற பங்குதாரர்களுடன் அரசாங்கம் இணைந்து செயல்படுகிறது. ஐந்து. நிதி உதவி. கடல் புல் பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி முயற்சிகளுக்காக மாநிலங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் சமூகங்களுக்கு அரசாங்கம் நிதி உதவி வழங்குகிறது. இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் பல அச்சுறுத்தலுக்கு உள்ளான கடல் உயிரினங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. தற்போது நாடு தழுவிய மக்கள் தொகை நிலையை மதிப்பிடுவதற்கும் வனவிலங்கு வாழ்விடத்தின் ஒருங்கிணைந்த வளர்ச்சி I D W H திட்டத்தின் கீழ் கண்காணிப்பதற்கும் இந்திய அரசு அனைத்து ஐந்து கடல் ஆமைகள் இனங்களும் ஹம்ப் பேக் திமிங்கலம் மற்றும் டூகோங் போன்ற அரிய மற்றும் அச்சுறுத்தலுக்கு உள்ளான கடல் உயிரினங்களில் சிலவற்றை முன்னுரிமைப்படுத்தியுள்ளது. அழிந்து வரும் உயிரினங்கள் மீட்புத் திட்டத்தின் கீழ் கடல் பாலூட்டியான டூகோங் மற்றும் அவற்றின் வாழ்விட பாதுகாப்பிற்காக நாடு தழுவிய முயற்சியின் மூலம் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் பாக் விரிகுடாவில் சுமார் நானூற்று ஐம்பது சதுர கி மீ பரப்பளவு டூகோங் மற்றும் கடல் புல் தொடர்பான கடல் உயிரினங்களை பாதுகாப்பதற்காக டூகோங் பாதுகாப்பு காப்பகமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் கடல் ஆமைகள் மற்றும் அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாக்கும் நோக்கில் அமைச்சகம் ஒரு தேசிய கடல் ஆமை செயல் திட்டத்தை வெளியிட்டுள்ளது. கூடுதலாக டால்பின் திட்டத்தின் கீழ் கடல் பல்லுயிர் பெருக்கத்தை கண்காணிக்கவும் பாதுகாக்கவும் அமைச்சகம் செலவிடுகிறது. மேலும் அழிந்து வரும் உயிரினங்கள் மீட்பு திட்டத்தின் கீழ் மக்கள் தொகை கண்காணிப்பு மற்றும் மீட்பிற்காக கடல் முதுகெலும்பில்லாத உயிரினங்கள் உட்பட மேலும் பல இனங்கள் சேர்க்கப்படும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு இன் கீழ் வெளியிடப்பட்ட கடலோர ஒழுங்குமுறை மண்டல சி ஆர் இசட் அறிவிப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது சதுப்பு நிலங்கள், கடல் புற்கள், மணல் திட்டுக்கள், பவளப்பாறைகள் மற்றும் பவளப்பாறைகள், உயிரியல் ரீதியாக சுறுசுறுப்பான சேற்று தட்டையான பகுதிகள், ஆமை கூடு கட்டும் இடங்கள் மற்றும் ஹார்ஸ்ஷூ நண்டுகளின் வாழ்விடங்கள் போன்ற சுற்றுச்சூழல் ரீதியாக உணர்திறன் மிக்க பகுதிகளின் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை திட்டங்களில் குறிப்பிட்ட கவனம் செலுத்துகிறது. திருத்தப்பட்ட இந்திய உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம் இரண்டாயிரத்து இரண்டு மற்றும் உயிரியல் பன்முகத்தன்மை விதிகள் இரண்டாயிரத்து நான்கு மற்றும் அதன் வழிகாட்டுதல்கள் கடல் இனங்கள் உட்பட பல்லுயிர் பாதுகாப்பு, நிலையான பயன்பாடு மற்றும் அதன் கூறுகளின் சமமான பகிர்வு, அறிவுசார் சொத்துரிமைகள் போன்றவற்றை உறுதி செய்கின்றன. கைவிடப்பட்ட மீன்பிடி வலைகள் மற்றும் கப்பல் மோதல்கள் கடல் உயிரினங்களில் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து உள்ளூர் சமூகம், மீனவர்கள் மற்றும் பிற பங்குதாரர்களுக்கு விழிப்புணர்வு இயக்கங்களை நடத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆமைகள் பிடிபடுவதை தடுக்க மீன்பிடி இழுவைப் படகுகளில் ஆமை விலக்கு சாதனம் நிறுவப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளில் கடல் புல்வெளிகளை பாதுகாப்பதில் முன்னேற்றம் காணப்பட்டாலும் பெரும்பாலான புல்வெளிகள் குறிப்பிடத்தக்க அழுத்தத்தில் உள்ளன. இதன் விளைவாக புல்வெளி நிலை குறைந்து செயல்பாடு இழப்பு ஏற்படுகிறது. கடல் புல் இழப்பை மாற்றியமைக்கவும் கடலோர கடல் வாழ்விடங்களில் அவற்றின் அடிப்படை மேம்படுத்தவும் பயனுள்ள மேலாண்மை உத்திகள் செயல்படுத்தப்பட வேண்டும். கடல் புல்வெளிகளை பாதுகாப்பதற்கான முக்கிய சவால்கள் ஒன்று. கடல் புல்வெளிகள் என்றால் என்ன என்பது பற்றிய விழிப்புணர்வு இல்லாமை மற்றும் கடலோர அமைப்புகளில் கடல் புல்வெளிகளின் முக்கியத்துவம் குறித்த வரையறுக்கப்பட்ட சமூக அங்கீகாரம். இரண்டு. நமது நாட்டில் பல கடல் புல்வெளிகளின் நிலை தெரியவில்லை. மேலும் நிலை மற்றும் நிலை குறித்த புதுப்பித்த தகவல்கள் மிகவும் அவசியம். மூன்று. உள்ளூர் அளவில் அச்சுறுத்தும் செயல்பாடுகளை புரிந்து கொள்வது, அதற்கேற்ப மேலாண்மை நடவடிக்கைகளை இலக்காக கொள்ள வேண்டும். நான்கு.
கடல் புல் அமைப்புகளின் சமூக, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் கூறுகளுக்கு இடையிலான தொடர்புகள் பற்றிய நமது புரிதலை விரிவுபடுத்துவது மக்கள் மற்றும் நமது நாட்டின் தேவைகளை சமநிலைப்படுத்த அவசியம். ஐந்து. பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஆதரிக்கும் அறிவியல் விசாரணைகளை உருவாக்க கடல் புல் ஆராய்ச்சி விரிவுபடுத்தப்பட வேண்டும். ஆறு. கடல் புல் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு இடையிலான தொடர்புகளை பற்றிய அதிகரித்த புரிதல் பாதுகாப்பை அதற்கேற்ப மாற்றியமைக்க வேண்டும். அறிவியல் மற்றும் பாதுகாப்பு சமூகம் இந்த சவால்களை எதிர்கொள்ள உதவும் தொடர்ச்சியான முன்மொழியப்பட்ட கொள்கை நடவடிக்கைகளையும் வெளிப்படையாக அனைவருக்கும் இந்த காணொளி நிகழ்ச்சி மூலம் தெரியப்படுத்துகிறேன். நமது நாட்டின் கடல் புல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் கடல் புல் வழங்கும் முக்கிய சேவைகளை பராமரிப்பதற்கும் இங்கு நான் உங்களுக்கு சொன்ன சவால்களை எதிர்கொள்ள உள்ளூர் வள பயனர்கள் முதல் சர்வதேச கொள்கை வகுப்பாளர்கள் வரை அனைவரையும் ஈடுபடுத்துமாறு கடல் புல் பாதுகாப்பு சமூகத்திற்கு இந்த காணொளி நிகழ்ச்சி மூலம் தெரியப்படுத்துகிறேன். நமது நாட்டில் கடல் புல் பாதுகாப்பு இலக்குகளை அடைவதற்கு கடல் புல்வெளிகள் குறிப்பிடத்தக்க பொதுவான முக்கியமான சவால்களை எதிர்கொள்கின்றன என்பதை நாம் அனைவரும் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சவால் ஒன்று, கடல் புல்லின் முக்கியத்துவத்தை சமூக அங்கீகாரம் பெறுதல். சவால் இரண்டு, நிலை மற்றும் நிலை குறித்த தகவல்களை பெறுதல் மற்றும் பராமரித்தல். சவால் மூன்று, சிறந்த இலக்கு மேலாண்மை நடவடிக்கைக்காக உள்ளூர் அளவில் அச்சுறுத்தும் செயல்பாடுகளை அடையாளம் காணுதல். சவால் நான்கு, மக்கள் மற்றும் பூமியின் தேவைகளை சமநிலைப்படுத்துதல். சவால் ஐந்து, பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஆதரிக்க அறிவியல் ஆராய்ச்சியை உருவாக்குதல். சவால் ஆறு, காலநிலை மாற்றத்தின் சகாப்தத்தில் பாதுகாப்பு நடவடிக்கை. நமது நாட்டில் கடல்புல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க இங்கு கூறப்பட்டுள்ள ஆறு சவால்களுக்கு இந்தியா செயல்கள் மூலம் பதிலளிக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். கடல் புல்வெளிகள் உணவு பாதுகாப்பை தொடர்ந்து ஆதரிக்கும், காலநிலை மாற்றத்தை தணிக்கும் மற்றும் பல்லுயிரியலை ஆதரிக்கும் என்ற எதிர்பார்ப்பு. இந்த சவால்களை நமது இந்தியா தாமதமின்றி எதிர்கொண்டால் மட்டுமே நம்மால் பல்லுயிர் பாதுகாப்பை மேற்கொள்ள முடியும். கடல் புல்வெளிகள் பற்றிய இந்த காணொளி நிகழ்ச்சி மூலம் கடல் மீதான அன்பை தூண்டும் நமது உறவினர்கள், சுற்றம் சூழல் மற்றும் தங்கள் வீடுகளுக்காக பல்லுயிர் பாதுகாப்பை ஊக்குவிக்கும் உயிரினங்களை கொண்டாடுவோம். நன்கு அறியப்பட்ட கடல்வாழ் உயிரினங்களை பற்றிய அதிகம் அறியப்படாத உண்மைகளை கண்டறியவும், நீங்கள் இதற்கு முன்பு சந்தித்திராத விசித்திரமான மற்றும் அற்புதமான கடல்வாழ் விலங்குகளை கண்டறியவும். இந்த Cradle to Cremation YouTube தொடரை பின்தொடரவும். இன்று நாம் நமது நாட்டில் கடல் புல் பற்றிய பல தகவல்களை அறிந்தோம். நமது பூமியின் சின்னமான தோன்றும் முக்கியமாக கடல் புல் பன்முகத்தன்மை நமக்காகவும் நமது சந்ததியினருக்காகவும் நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த யூடியூப் நிகழ்ச்சி கடல் புல் பன்முகத்தன்மை மற்றும் பாதுகாக்க பல தகவல்கள் எவ்வளவு முக்கியமானது.
மற்றும் மதிப்புமிக்கது என்பதை பற்றிய நமது புரிதலை அதிகரிக்கும் என்று நம்புகிறேன். நண்பர்களே, நீங்கள் முக்கியமாக கடல் புல் பன்முகத்தன்மை மற்றும் பாதுகாப்பு பற்றிய இன்னும் ஆழமான தகவல்களை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் Cradle to Cremation யூடியூபை தொடர மறக்காதீர்கள். விரைவில் இன்னும் பல புதுமையான உண்மை செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.